ஒரு கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த கோவிலை பற்றிய தல வரலாறு படிச்சுட்டு நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு அதுக்கு அதை பற்றிய ஒரு ஆர்வம் வந்துடும். ஒரு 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 கோவிலுக்கும் ஒரு வரலாறு இருக்குது. அது புராண வரலாறாக கூட இருக்கலாம். ஆனால் அது தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் போனீங்கன்னா அதுக்கப்புறம் உங்கள் பார்வையே மாறும் அந்த கோவிலை சுற்றி வருகிற போது. கோவிலுக்கு சாமி கும்பிடுவதற்காகத்தான் போக வேண்டும் என்றில்லை. கோவில் நூறாண்டு கால வரலாறை சொல்லுவது, இருநூறு ஆண்டு கால வரலாற்றை சொல்லுவது, ஐநூறு ஆண்டு கால வரலாற்றை சொல்லுவது. அந்த காலத்தில் எப்படி எழுத்துக்கள் இருந்தன, ஸ்கிரிப்ட் கல்வெட்டில் போய் பார்க்கலாம். அந்த காலத்தில் கட்டிடக்கலை நுட்பம் நுணுக்கம் எவ்வாறு இருந்தது அதை நீங்கள் பார்க்கலாம். சிற்ப திறன் எந்த அளவுக்கு இருந்திருக்கிறது என்பதை பார்க்கலாம். இவையெல்லாம் நாம் கற்றுக்கொள்ளுகிற ஞானமாக அது அமையும். எனவே இது போன்ற நூல்களை படிப்பதன் மூலம் ஒரு நாட்டுக்கு நாங்கள் போகிற போது அந்த நாட்டில் வந்து என்ன சிறப்பாக இருக்கிறது, பெண்டாட்டிக்கு வாங்கி செல்ல நகை வாங்கி செல்லலாமா, புடவை வாங்கி செல்லலாமா, வேற ஏதேனும் நல்ல பொருளை வாங்கி செல்லலாமா என்று எண்ணுவது மனித இயல்பு. இந்த ஊரில் என்ன சிறப்பு? வெளிநாடுகளுக்கு பயணம் செய்யக்கூடியவர்கள் பெரும்பாலும் அதை அழகை பார்த்து ரசிப்பது, மனிதர்கள் அறிமுகமாகாத மனிதர்கள் இருக்கிற இடத்துல ஒரு சுதந்திரம் இருக்கும் மனசுல. நிறைய அணி அறிமுகமான மனிதர்கள் இருக்கிற இடத்துல அது வந்து நமக்கு நம்முடைய சுதந்திரம் பறிபோவது போல ஒரு உணர்வு இருக்கும். அயல் நாடுகளுக்கு போகும்போது அவங்க யாரோ நாம யாரோ, அப்போ நமக்கு ஒரு லிபர்ட்டி இருக்கும், ஒரு பெரிய உளவியலாக ஒரு சுதந்திரம் கிடைக்கும். அந்த சுதந்திரத்தை என்ஜாய் பண்ணுவது பயணத்தில் ரொம்ப ஃப்ரீயாக ரிலாக்ஸ்டாக இருந்தேன்பா. ரிலாக்ஸ்டாக இருந்தது என்னன்னா, பார்த்த மூஞ்சே பார்க்காம புது புது முகங்களை பார்க்கறது. பயணத்தில் இதுதான் வந்து பொதுவாக எல்லோரிடம் இருக்கக்கூடிய இயல்பு. ஆனால் பயணத்தை இன்னொரு கோணத்திலும் அனுபவிக்க முடியும். ஞானத்தை வளர்த்துக் கொள்வதற்கு, அறிவை வளர்த்துக் கொள்வதற்கு, உலகத்தை புரிந்து கொள்வதற்கு, மானுடத்தை புரிந்து கொள்வதற்கு அது பயன்படும். எந்த நாட்டுக்கு போனாலும் நம்ம மியூசியத்தை பார்க்கணும், அது நல்லது. மியூசியம் போனால் அந்த நாட்டினுடைய பல விஷயங்கள் அங்கே தொகுக்கப்பட்டிருக்கும். அந்த நாட்டை கண்ட இடத்துல சுற்றி பார்க்குற விஷயங்கள் அனைத்தும் அங்கே கொண்டு வந்து வச்சிருப்பாங்க. பல நூறு ஆண்டுகளுக்கு முந்தைய பல விஷயங்கள் அங்கே வந்து தொகுக்கப்பட்டிருக்கும்.
அப்படி பயணத்தை பயனுள்ளதாக மாற்றுவது நம்முடைய அறிவு வளர்ச்சிக்கு, உள்ள வலிமைக்கு அதுவெல்லாம் பெருமளவில் துணை புரியும். முனைவர் ஜின்னா அவர்களை நான் பல பத்தாண்டுகளாக அறிவேன். அவருடைய அணுகுமுறைகள் மிகவும் முதிர்ச்சி அடைந்த அணுகுமுறைகள். அதற்கு காரணம், அவர் ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே தன்னை அடைத்துக் கொள்ளவில்லை. உலகம் முழுவதும் சுற்றி வரக்கூடியவர். அதனால் அவருக்கு மானுடத்தை எப்படி மதிக்க வேண்டும், மனிதர்களை எப்படி போற்ற வேண்டும், மனித உறவுகளை எப்படி பாதுகாக்க வேண்டும், அதை பேணி வளர்த்திட வேண்டும் என்பதிலே அவருக்கு ஒரு முதிர்ச்சி வாய்ந்த அணுகுமுறை இருப்பதை என்னால் உணர முடிகிறது. நாம் எல்லாம் அப்படி வளர்வது அதுதான் ஆளுமை, பர்சனாலிட்டி என்பது அதுதான். நாளுக்கு நாள் நம்மகிட்ட வந்து ஒரு வளர்ச்சி. இப்போ ஒரு பத்து வருஷம் முன்னாடி பார்த்த மாதிரி இல்லை. இப்போ தம்பிகிட்ட வந்து ஒரு நல்ல டீசென்ட் அப்ரோச் இருக்கு, ஒரு அறிவுபூர்வமாக இப்போ சிந்திக்க தொடங்கி இருக்கிறாரு, கருத்தியல் சார்ந்து விவாதிக்கிறாரு அப்படின்னு நமக்கு வந்து அந்த மாற்றம் தெரியும் போது மகிழ்ச்சி தரும். அதுதான் முதிர்ச்சி, அதுதான் உண்மையான வளர்ச்சி. ஆளும் வளரணும், அறிவும் வளரணும், அதுதான்டா வளர்ச்சி என்று பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் சொல்லுவார். அதனுடைய பொருள் இதுதான். அதனுடைய பொருள் இதுதான். வயசுல நம்ம மூத்தவர்களாக இருந்துட்டா வளர்ந்துட்டோன்னு பொருள் இல்லை. பெரிய படிப்பு படிச்சிட்டதுனால நம்ம பெரிய அறிவாளின்னு அர்த்தம் இல்லை. பெரிய சயின்டிஸ்டாக இருப்பான், ஆனால் எப்படி மக்கள்கிட்ட அணுகிறதுன்னு தெரியாது, சாதாரண மக்களை எப்படி மதிக்கிறதுன்னு தெரியாது. அப்படி தெரியலன்னா அது வளர்ச்சின்னு அர்த்தம் கிடையாது. முனைவர் ஜின்னா அவர்கள் அப்படிப்பட்ட ஒரு முதிர்ச்சியான நல்ல பக்குவம் அடைந்த ஒரு ஆளுமை என்பதை நான் உணர்ந்திருக்கிறேன், உணர்கிறேன்.